காமிக்கிறேன் பாருங்களேன். நத்தையே கிடைக்கலங்க. வேட்டைக்கு போனோம், நத்தை வேட்டைக்கு தான். நத்தை கிடைக்கல. உங்களுக்கு சிம்பிளாக காமிக்கிறேன் பாருங்கள். வெறும் நத்தை தாங்க, எல்லாம் அப்படியே வாவ் உயிராக இருக்குங்க. ஓ பெரிய பெரிய நத்தைங்க. இதை தண்ணியில் எதுவுமே ஒட்டி ஆகணும் நாங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே நத்தை தான். இப்போ வந்து இந்த நத்தைங்களை வந்து நாங்கள் வந்து பிடிச்சிருக்கோம். பெரிய பெரிய நத்தைங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். ஓ பெரிய சைஸுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சொலை மாதிரி இருக்கும் அந்த இது பார்க்குறதுக்கே. பார்த்தீங்களா? இதுவும் ஒரு பெரிய நத்தை தான் பாருங்கள். பாசம் இருக்குது. ஏன்னா நத்தை வந்து நிறைய இல்லைங்க, இப்போ போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நத்தையை வச்சு எதுவும் சண்டை செய்ய முடியாது. அதனால் வீட்டை நம்ம வீட்டில் வாத்து இருக்கு இல்லையா, அந்த வாத்துக்கு எதுவுமே போட்டு போகிறோம் நத்தைங்களை. இல்லைன்னா அதை விட்டு வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம வந்து வேட்டையாட முடியும், நத்தை வேட்டை போட முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா நத்தை எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து எடுத்து போயிட்டு வச்சிடலாங்க. பசங்கெல்லாம் பிடிச்சாங்க, இந்த இடம் தான் பிடிச்சோம். பாருங்கள், இங்கே தான் பிடிச்சி செய்வோம். பார்த்தீங்களா? கரெக்டாக அந்த இடம் பாருங்கண்ணா. இடமே பார்க்கறது பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி வேட்டை வேறு நிறைய இருக்குங்க. இன்றைக்கி வந்து புறா வேட்டை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேட்டை இருக்குங்க. இன்றைக்கி வந்து காணாங்கோழி பிடிக்க போகிறோம். கோழி வேட்டை இருக்குது. பசங்க தட்டி வச்சு பிடிக்க போகிறோம். மச்சான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஈவினிங் வேட்டை இருக்குது. அதனால அந்த கேப்பில் நத்தை எடுத்துகிட்டு வந்து மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் செட் ஆகலைங்க, இதாக போச்சு. இப்போ ஒரு நத்தை எடுத்து போட்டுக்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பெரிய சைஸ் நத்தைங்க, பிக் சைஸ் நத்தை. அப்படியே சொலை வந்து சூப்பராக இருக்கும் உள்ளார செஞ்சு சாப்பிட்டா. மூணு நாலு இருக்கலாமா? இதை எடுத்து அப்படியே வந்து நத்தை வளர்க்குற இதில் விட்டுருவேன், கரெக்டாக இருக்கும். அதாங்க எடுத்து வச்சுங்க. எல்லாமே உயிராக இருக்கிற நத்தை தாங்க. இது பிரிச்சா தெரியும், ஆனால் பிரிச்சா செத்துருங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து பிரித்து காமிக்கல, தண்ணியில் வச்சு காமிக்க போகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல் இருக்கா? இனிதான் நத்தை பிடிச்சோம். பிடிச்சி வந்து ரொம்ப இதுவாகி போச்சு. அதனால் வந்து நத்தை எடுத்து கிளம்பலாம். பாருங்கள். ஓ ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து வாங்க சண்டே நான் போயிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நத்தை தான் போயிட்டு பிடிச்சிட்டு வந்து செஞ்சோம். வேறு லெவலில் இருக்கும் நத்தை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு இந்த நத்தையை செய்த என்னன்னு தெரியல. இதை வந்து அப்படியே வேக அடித்து அப்படியே செய்ய வேண்டியதான். கிளம்பியாச்சு. பைக்கு பசங்களாம் ரெடியாக இருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாம். பாய். ஈவினிங் ஒரு லைவ் இருக்குது, வெயிட்டான லைவு, அதை காமிக்கிறேன் உங்களை. அதில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.